முருகாசரணம். மயில் மயிலும் சேவலும் துணை என்று பார்க்க இருக்கும் பொது திருப்புகழ் இசைந்த ஏறும் கரி உரி போர்வையும் எழில் நீரும். இந்த திருப்புகழில் கரி உரி போர்வையும் என்கின்ற சொல் மூலமாக சிவபெருமான் யானையின் தோலை போர்வையாக போர்த்தி கொண்டுள்ளார் என கூறப்பெறுகிறது. தாருகாவனத்து முனிவர்களின் ஆணவத்தினை அடக்க சிவபெருமான் பிட்சாண்ட வடிவினை ஏற்றுச் சென்றார். வனத்தில் பிட்சாண்டவரை கண்ட முனிபத்தினிகள் கற்பு நெறி தவறி அவருடன் சென்றார்கள். இதனால் கோபமடைந்த முனிவர்கள் பிட்சாண்டவர் மீது தங்களுடைய தவ வலிமையால் எண்ணற்ற கொடிய உயிர்களையும் பொருட்களையும் ஏவினார். மான், புலி ஆகிய மிருகங்களை தொடர்ந்து மதம் கொண்ட யானை அனுப்பினார்கள். சிவபெருமான் அஷ்டமா சித்திகளில் ஒன்றான அனிமா சித்தியால் மிகவும் சிறியதாக மாறி யானையின் வயிற்றுக்குள் சென்றார். அதனுள் இருந்து மா உருவம் கொண்டு வயிற்றை கிழித்து வெளியே வந்தார். யானையின் தோலை தன்னுடைய ஆடையாக போர்த்தி கொண்டார். இந்த வடிவத்தினை கஜாரி என்கிறார்கள். இதை திருவருணை தேவாரத்திலே அப்பர் பெருமான் பாடுகிறார். புரிசடை முடியின் மேல் ஓர் பொறு புனல் கங்கை வைத்து கரிவுரி போர்வையாக கருதிய காலகாலா அரிகுலம் மலிந்த அண்ணாமலை உளாய் அலலின் மிக்க வரிமிகு வண்டு பண்செய் பாதம் நான் மறுப்பு இலனே. முறுக்குண்ட சடையின் மீது அலைகள் மோதும் நீரையுடைய கங்கையை வைத்து யானை தோலை மேற்போர்வையாக கொண்டவனாய் காலனுக்கும் காலனானவனே என்கிறார். சிந்தாமணியிலே நச்சினார்க்கினியார் கூறுகிறார், யானை தோலை போர்வையாக நினைந்து மேற்கொண்ட காலகாலா, யானையின் பசுந்தோல் பிறர் உடம்பில் பட்டால் கொல்லும், ஆயினும் நஞ்சுண்டேஸ்வரன் அது போர்த்தும் இரவாதிருந்தமையால் காலகாலா என விழித்தருள்கிறார். சிவபெருமான் யானையின் தோலை உரித்து அதில் ரத்தம் உலருவதற்கு முன்னரே ஈரமான தோலை பார்த்த பொழுது அதை கண்டவர்கள், முக்கியமாக உமையம்மையார், அஞ்சி நடுங்கினார்கள். யானை தோலை போர்த்தும் கூட இறைவன் இரவாமல் இருக்கிறான் என்பது சமுத்திரத்தின் நஞ்சுண்டு சாவாமூவா தன்மையுடையவராய் இருப்பது போல சிவன் யானை தோலினாலும் இரவாதவர், இதனாலும் அழிக்கப்படாதவர் எனும் தத்துவ கருத்தை இதனால் அறியலாம். புலித்தோலை அணிந்தவர் என்பதற்கு கோபத்தை அழித்தவர் என்று தத்துவ பொருள் கூறும். அதுபோன்று போர்த்தவரை அழித்துவிடும் யானை தோலினாலும் அழியாதவர் என்பது இதனுடைய உட்பொருள். காஞ்சிபுரத்து கைலாசநாதர் கோயிலிலே சுவரிலும் முத்தீஸ்வரர் கோயில் சுவரிலும் யானை உரித்து பெருமான் சிற்ப உருவம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இச்சிற்பத்திலே யானையின் தோலை உரித்து சிவபெருமான் தனது திருமேனியிலே அந்த தோலை போர்த்துக் கொள்வது போலவும் அதனை கண்டு அம்மையார் அஞ்சுவது போலவும் அமைந்திருக்கிறது. சிலப்பதிகாரத்திலே கொற்றவை பரவல் ஆனை தோல் போர்த்து புலியின் உரி உடுத்து கானத்து எருமை கருந்தலைமேல் நின்றாயாலவான் ஒரு வணங்க மறைமேல் மறையாகி ஞான கொழுந்தாய் நடுக்கு இன்றி நீயே நிற்பாய்.
கருநிறம் கொண்ட யானையை ஆணவ மலத்தினுக்கும் அஞ்ஞானத்திற்கும் ஒப்பிடுவது வழக்கம். அஞ்ஞானம் ஞானத்தை வரவிடாமல் தடுப்பதால் ஞானமே உருவாகிய உமையம்மை அஞ்ஞானத்திற்கு அச்சப்படுவது இயற்கையே. திருவாசகத்திலே நீத்தல் விண்ணப்பம் பதிகத்தின் ஒரு பாடலில் மணிவாசகர் யானையின் தோலை உரித்த பொழுது தேவி அஞ்சியதை குறிப்பிடுகிறார். திருவாலி முதனார் பாடிய தில்லை பதிகத்தின் நான்காவது பாடலிலும் பெருமான் யானையின் தோலை உரித்த பொழுது அன்னை அஞ்சிய வரலாறு குறிப்பிடப்படுகிறது. திருப்புகழ் பாடலையும் பொருளையும் கேட்டு தாயுமானவர் பாடல் ஒன்றின் விளக்கத்தை பார்ப்போம். முருகாசரணம், குகார்ப்பணமஸ்து.
இசைந்த ஏறும் கரிபுரி போர்வை எழில்நீரும் கரிபுரி போர்வை எழில்நீரும் இசைந்த ஏறும் கரிபுரி போர்வை எழில்நீரும் கரிபுரி போர்வை எழில்நீரும் இலங்கு நூலும் புலியதழாடையும் மழுமானும் இலங்கு நூலும் புலியதழாடை மழுமானும் இலங்கு நூலும் புலியதழாடை மழுமானும் இலங்கு நூலும் புலியதழாடை மழுமானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிவீதே சிரமணி மாலை முடிமீதே அசைந்த தோடும் சிரமணி மாலை முடிமீதே முடிமீதே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா பரிவுடன் மேவிய குருநாதா அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா உசந்த சூரன் கிளையுடன் வேறர் முனிவோனே முனிவோனே உசந்த சூரன் கிளையுடன் வேறர் முனிவோனே முனிவோனே உகந்த பாசம் கயிறொடு தூதுவ நலியாதே. நலியாதே. உகந்த பாசம் கயிறொடு தூதுவ நலியாதே. பாசம் கயிறொடு தூதுவ நலியாதே. அசந்த போதென் துயர்கெட மாமையில் வரவேணும். அசந்த போதென் துயர்கெட மாமையில் வரவேணும். துயர்கெட மாமை வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. பெருமாளே. அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அசந்த போதே துயர்கெட மாமை வரவேணும். அசந்த போதே துயர்கெட மாமை வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே. அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே.
இசைந்த ஏறும் கரி உரி போர்வையும் எழில் நீரும். தம் மனதுக்கு உகந்த ரிஷப வாகனமும் யானை தோல் போர்வையும் அழகிய திருநீரும் இலங்கு நூலும் புலியதளாடையும் மழு மானும் விளங்கும் பூணூலும் புலித்தோல் ஆடையும் மழுவும் மானும் அசைந்த தோடும் சிரமணி மாலையும் முடிமீதே. அசைந்து விளங்கும் தோடும் சிரமணி மாலையும் மணி சிரமாலையும் அழகிய தலைமாலையும் முடியின் மேலே அணிந்த ஈசன் பரிவுடன் மேவிய குருநாதா. அணிந்துள்ள ஈசன் சிவபெருமான் பரிவுடன் அன்புடன் விரும்பின குருமூர்த்தியே. உசந்த சூரன் கிளையுடன் வேரற முனிவோனே. உயர்ந்த சூரன் அவனுடைய சுற்றத்தாருடன் வேரற அடியோடு தொலைய கோபித்தவனே.
உகந்த பாசம் கயிறோடு தூதுவர் நலியாதே, தங்களுக்கு உகந்த மகிழ்ச்சி தரும் பாசக்கயிற்றுடன் யமதூதுவர் என்னை வருத்தாமல் அசந்த போது என் துயர்கெட மாமயில் வரவேணும். நான் சோர்வுற்றிருக்கும் சமயத்தில் என் துயரம் ஒழிய உனது அழகிய மயில் வரவேண்டும், அழகிய மயில் மீது நீ வரவேணும். அமைந்த வேலும் புயமிசை மேவிய பெருமாளே, அழகாய் அமைந்து விளங்கும் வேலை திருப்புயத்தின் மீது வைத்துள்ள பெருமாளே, நான் சோர்வுற்றிருக்கும் சமயத்தில் என் துயரம் ஒழிய உனது அழகிய மயில் வரவேண்டும், அழகிய மயில் மீது நீ வரவேணும்.
தாயுமான சுவாமிகள் அருளிய பரிபூரணானந்தம் இரண்டாம் பாடல். தெரிவாக ஊர்வன நடப்பன வரப்பன செயற் கொண்டிருப்பன முதல் தேகங்கள் அத்தனையும் மோகங்கள் பௌதிகம் ஜென்மித்த ஆங்கிறக்கும் விரிவாய பூதங்கள் ஒன்றோடொன்றாய் அழியும் மேற்கொண்ட சேடமதுவே. வெறுவெளி நிராலம்ப நிறைசூன்யம் உபசாந்த வேத வேதாந்த ஞானம் பிரியாத பேரொளி பிறக்கின்ற வருளருள் பெற்றோர்கள் பெற்ற பெருமை பிறவாமை என்றைக்கும் இரவாமையாய் வந்து பேசாமையாகும் எனவே. பரிவாயனக்கு நீ அறிவிக்க வந்ததே பரிபாக காலமல்லவோ. பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே பரிபூரணானந்தமே நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே பார்க்குமிடமெங்கும் ஒரு நீக்கமர நிறைகின்ற பரிபூரணானந்தமே. பதவுரை. தெரிவாக தெளிவோடு கூடி ஊர்வன ஊருவனவும் நடப்பன நடப்பனவும் பரப்பன பரப்பனவும் செயல் கொண்டு இருப்பன செய்கையை கொண்டு இருப்பனவும் முதல் முதலாகிய தேகங்கள் அத்தனையும் எல்லா சரீரங்களும் மோகங்கள் பௌதிகம் மயக்கத்தை சேவிக்கின்ற பௌதிகம் என்று சொல்லப்பட்டு ஜென்மித்து ஆங்கு இறக்கும் உற்பத்தியானது போலவே நாசத்தை அடையும். விரிவாய பூதங்கள் பரவியிருக்கின்ற ஐம்பெரும் பூதங்கள் ஒன்றோடு ஒன்றாய் அழியும், ஒன்றுக்குள் ஒன்றாய் ஒடுங்கும். மேற்கொண்ட சேடம் அதுவே, அவற்றுக்குள் மேற்பட்டிருக்கிற அந்த வஸ்துவே வெறு வெளி என வெட்ட வெளி எனவும் நிராலம்பம் என ஆதாரமற்றது எனவும் நிறை சூன்யம் என பெரும் பாழெனவும் உபசாந்தம் உபசாந்தத்தை உண்டாக்குகிற வேத வேதாந்த ஞானம் என வேத வேதாந்தங்கள் துணிந்து சொல்லும் ஞானம் எனவும் பிரியாத பேரொளி பிறக்கின்ற அருள் என நீங்காத பெரும் ஜோதியிலே உதிக்கின்ற அருள் எனவும் அருள் பெற்றோர்கள் பெற்ற பெருமை என, அருளை பெற்றவர்கள் பெற்ற பெருமை எனவும், பிறவாமை என்றைக்கும் இரவாய் வந்து பேசாமை ஆகுமென பிறப்பின்மையும் என்றும் இறப்பின்மையுமாய் வந்து மோன நிலையாகும் எனவும் எனக்கு அடியனுக்கு அறிவிக்க அறிவுறுத்தற் பொருட்டு நீ பரிவாய் வந்தது, நீ அன்பாக எழுந்தருளியதற்கு காரணம் பரிபாக காலம் அல்லவோ, என் பரிபக்குவ காலம் அல்லவோ என்கின்றார். ஊர்வன எறும்பு முதலியன, நடப்பன விலங்கு முதலியன, பறப்பன கருடன் முதலியன, இருப்பன மரம் முதலியன. இவற்றிற்கு காற்றினால் அசைதல் முதலியவை செய்தலால் செயற்கொண்டிருப்பன என்றார். பௌதிகம் பூதங்களால் ஆக்கப்பட்டது. தெரிவாக ஊர்ப்பன நடப்பன பறப்பன செயற்கொண்டிருப்பன முதல் தேகங்கள் என்றது வினைவயத்தால் பிறக்கும் பிறப்பு ஏழு என விளக்கத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இதனை ஊர்வ பதினொன்றாம் ஒன்பது மானுடம் நீர் பறவை நாற்காலோர் பப்பத்தாம் சீரிய பந்தமாம் தேவர் பதினாலயன் படைத்த அந்தமில் சீர்தாபர நாலைந்து என்று ஒரு செய்யுள் கூறுகிறது. எனக்கு நீ அறிவிக்க வந்ததே பரிபாக காலம் அல்லவோ என்று கூறுகிறார். அதாவது பேசாமை என்றது அனுபூதி நிலையை, அற்றாகலின் ஆசானிகளும் துகளாயிர பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே என்றார் அருணகிரி பெருமானும். வள்ளுவர் பெருமான் கூறுகிறார், நில்லாதவற்றை நிலையென என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. ஐந்து பூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, வானம் எனப்படும். இவ்வைந்தும் முறையே நாற்றம், சுவை, ஒளி, ஊறு, ஓசை எனும் தன்மாத்திரைகள் ஐந்திலிருந்தும் தோன்றுவன என்பதை சுவை, ஒளி, ஊரோசை நாற்றமென்றைந்தின் வகைதறிவான் கட்டே உலகு என்கிறது திருக்குறள். உபசாந்தம் என்னும் கடவுள் தன்மையினை பொதுமறையான திருக்குறள் கூறுகிறது. வேண்டுதல் வேண்டாமை இலார்னி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. தேவர்கள் அனைவரும் பிறந்திருக்கும் பெற்றியர். நூறு கோடி பிரமர்கள் நொந்தினார், ஆறு கோடி நாராயணர் அங்கனே, ஏறு கங்கை மணலெழில் இந்திரர், ஈரில்லாதவன் ஈசன் ஒருவனே. சிலப்பதிகாரத்திலே பிறவாயாக்கி பெரியோன் கோயிலும் என்று வருகிறது. அடுத்த பதிவிலே தொடருவோம். தாயுமானவர் திருவடிகள் போற்றி போற்றி.